Radiation வந்து லீனியர் ஆக்சலரேட்டர் அப்படிங்கிற ஒரு மெஷின்லேருந்து அந்த எக்ஸ்ரேஸ் வந்து எங்கே cancer இருக்கோ அது மேலே படும். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு உணரவும் முடியாது, அதனால வலியும் இருக்காது. Primary radiation therapy. So ப்ரைமரினா என்னென்னா அந்த கேன்சருக்கு ரேடியேஷன் தான் மெயின் ட்ரீட்மெண்ட். அது மட்டும் பண்ணாலே அந்த cancer செல் அழிஞ்சிரும் அப்படிங்கிறது தான் primary treatment. Head and neck cancer, தொண்டை புற்றுநோய், கழுத்து புற்றுநோய், அப்புறமேல்ட்டு சர்விக்ஸ் cancer, அதாவது கருப்பை கழுத்து புற்றுநோய், வெஜைனல் cancer, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரேடியேஷன் தான் வந்து ப்ரைமரி ட்ரீட்மெண்ட். ஸோ எல்லா கீமோதெரப்பி மெடிசனும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட மூளைக்கு போய் சென்றடையாது. ஸோ மூளையில் புற்றுநோய் இருந்தது, மூளைக்கு நோய் பரவி இருந்தது அப்படின்னா நம்ம பாலியேட்டிவ் ரேடியேஷன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த டிஎன்ஏவை வந்து போய் ரேடியேஷன் வந்து டைரெக்டாக ஹிட் பண்ணி அந்த டிஎன்ஏவை வந்து உடைச்சிரும். ஸோ அந்த டிஎன்ஏ உடைஞ்சிது அப்படின்னா அந்த செல் வந்து சர்வைவ் ஆக முடியாது. That way radiation வந்து எல்லா cancer செல்ஸுமே கில் பண்ணிடும். இப்போ ஒரு கட்டி இருந்தது அப்படின்னா அதை எல்லா பக்கத்துல இருந்தும் த்ரீ டைமென்ஷனலே வந்து ரேடியேஷன் வந்து பாஸ் ஆகும். ஸோ க கட்டியோட சைஸ் வந்து மூணு சென்டிமீட்டர் கீழே இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லை, ஒரே ஒரு சின்ன கட்டி தான் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு நாளோ இல்லை அஞ்சு நாளுக்கு, மொத்தமாக அஞ்சு நாளுக்குள்ளேயே அந்த என்டையர் ஹைடோஸ் ரேடியேஷனும் அந்த கட்டிக்கு செலுத்தி நம்ம கில் பண்ண வைக்கிறது தான் ஸ்டீரியோடாக்டிக் ரேடியேஷன் தெரப்பி. வணக்கம், நான் doctor Anbarasi, senior consultant radiation oncologist. So இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ரேடியேஷன் தெரப்பி பற்றி உங்ககிட்ட நான் பேச போகிறேன். ஸோ ரேடியேஷன் தெரப்பினா என்ன? ஸோ மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு cancer treatment radiation டாக்டரை மீட் பண்ணணுன்னா நான் எனக்கு ஏன் ரேடியேஷன் கொடுக்கணும்? ஸோ ரேடியேஷன் அப்படின்னா என்னென்னா எல்லாரும் வந்து அது வந்து ஒரு கெட்ட ட்ரீட்மெண்ட்டு, ஸோ அது கொடுத்தா சரியாகாது, அது ஏதோ ஒரு வந்து ரொம்ப வலிக்கிற ட்ரீட்மெண்ட் அப்படின்ற மாதிரியான மெத்து தான் நிறையா இருக்குது. பேசிக்லி ரேடியேஷன் தெரப்பினா என்னென்னா, இப்போ எப்படி நம்மளோட சன்லேருந்து லைட் வருதோ, எப்படி வந்து நமக்கு இன்ஃப்ராரெட் ரேஸ், அல்ட்ராசானிக் ரேஸ் இல்லை ஃபோனில் யூஸ் பண்ணுற வேவ்ஸ் மாதிரியே எக்ஸ்ரேஸை வந்து நம்ம வந்து ஹை எனர்ஜி எக்ஸ்ரேஸை வந்து கேன்சரை அழிக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறது தான் ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட். ஸோ மோஸ்ட் காமனாக பார்த்தீங்கன்னா எக்ஸ்ரேஸை யூஸ் பண்ணுவோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டான் அப்படின்ற ஒரு சார்ஜ் பார்ட்டிக்கல் இல்லை எலக்ட்ரான்ற ஒரு பார்ட்டிக்கல் இதை யூஸ் பண்ணியும் நம்ம ரேடியேஷன் தெரப்பி பண்ணுறோம். ஸோ ரேடியேஷன் தெரப்பினால் வந்து பெயின் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்படி ஒரு ரூமில் வந்து உங்களுக்கு லைட்டு உங்கள் மேலே பட்டால் உங்களுக்கு ஃபீல் பண்ண முடியாதோ, வலிக்காதோ, அதே மாதிரியே ரேடியேஷன் வந்து லீனியர் ஆக்சலரேட்டர் அப்படிங்கிற ஒரு மெஷின்லேருந்து அந்த எக்ஸ்ரேஸ் வந்து எங்கே cancer இருக்கோ அது மேலே படும். ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு உணரவும் முடியாது, அதனால் வலியும் இருக்காது. ஸோ ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து cancer ட்ரீட்மெண்ட்டில் மூணு ட்ரீட்மெண்ட்டில் ஒரு மெயின் ட்ரீட்மெண்ட். யூஸ்வலி பார்த்தீங்கன்னா ஒரு fifty to sixty percent of the cancer patients வந்து அவங்களோட வாழ்நாளில் ஏதாவது ஒரு டைம் வந்து ரேடியேஷன் வந்து அவங்களோட பார்ட் ஆஃப் cancer ட்ரீட்மெண்ட்டாக வந்து எடுக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது சர்வே சொல்லுது. ஸோ ரேடியேஷன் ட்ரீட்மெண்ட் எப்போ கொடுக்கலாம்? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரேடியேஷன் வந்து மூணு வகையாக வந்து உங்களுக்கு டாக்டர் வந்து மூணு சுச்சுவேஷனில் அட்வைஸ் பண்ணலாம். ஒன்று வந்து ப்ரைமரி ரேடியேஷன் தெரப்பி. ஸோ ப்ரைமரினா என்னென்னா அந்த கேன்சருக்கு ரேடியேஷன் தான் மெயின் ட்ரீட்மெண்ட், அது மட்டும் பண்ணாலே அந்த cancer செல் அழிஞ்சிரும் அப்படிங்கிறது தான் ப்ரைமரி ட்ரீட்மெண்ட். ஸோ சில கேன்சருக்கு ரேடியேஷன் தான் ப்ரைமரி ட்ரீட்மெண்ட். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா ஹெட் அண்ட் நெக் cancer, தொண்டை புற்றுநோய், கழுத்து புற்றுநோய், அப்புறமேல்ட்டு சர்விக்ஸ் cancer, அதாவது கருப்பை கழுத்து புற்றுநோய், வெஜைனல் cancer, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ரேடியேஷன் தான் வந்து ப்ரைமரி ட்ரீட்மெண்ட். சில பே பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அட்ஜுவன்ட் ரேடியேஷன் சொல்லுவாங்க. அட்ஜுவன்ட் அப்படின்னா என்னென்னா ஒரு ப்ரைமரியாக ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு, ஃபார் எக்ஸாம்பிள் கீமோதெரப்பியோ இல்லை ஆப்ரேஷனோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த cancer செல்ஸ் திரும்ப வரக்கூடாது அப்படின்றதுக்காக ப்ரிவென்டிவ், அதாவது வராமல் இருக்கிறதுக்காக கொடுக்கறது தான் அட்ஜுவன்ட் ரேடியேஷன். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலி இப்போ கீமோதெரப்பினா டூ டு த்ரீ வீக்ஸில் நம்ம அட்ஜுவன்ட் ரேடியேஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். இதே சர்ஜரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா மூணுலேருந்து நாலு வாரத்தில் அட்ஜுவன்ட் ரேடியேஷன் ஸ்டார்ட் பண்ணுவோம். மூணாவதாக எதுக்கு ரேடியேஷன் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேலியேட்டிவ் ரேடியேஷன் சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து சிலருக்கு வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல ரொம்ப பெயின் ஜாஸ்தியாக இருக்குது, இல்லை அப்படின்னா வந்து ப்ளீடிங் நிறையா இருக்குது, இல்லை கீமோதெரப்பியோ இல்லை ஆப்ரேஷனோ வந்து பண்ண முடியாத சுச்சுவேஷனில், அதாவது சாங்சுரி சைட்ஸ்ன்னு சொல்லுவோம். ஸோ எல்லா கீமோதெரப்பி மெடிசனும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மூளைக்கு போய் சென்றடையாது. ஸோ மூளையில் புற்றுநோய் இருந்தது, மூளைக்கு நோய் பரவி இருந்தது அப்படின்னா நம்ம பேலியேட்டிவ் ரேடியேஷன் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ ரேடியேஷன் வந்து மூணு சினாரியோவில் தான் யூஸ் பண்ணுவோம். ஒன்று ப்ரைமரி மெயின் ட்ரீட்மெண்ட்டுக்காக, ரெண்டாவது ஒரு மெயின் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு திரும்ப ஃப்யூச்சரில் வரக்கூடாதுன்றதுக்காக, மூணாவது நம்ம வந்து ஒரு அளவு கடந்த வலியோ இல்லை ரத்தம் வராமல் இருக்கிறதுக்கோ ஒரு டெம்ப்ரவரியாக ஒரு சிம்டம் ரிலீஃப்காக, அதாவது அந்த cancer பேஷண்ட்ஸோட த தரத்தை, வாழ்நாள் தரத்தை, குவாலிட்டி ஆஃப் லைஃப்பை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காகவும் யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ இந்த ரேடியேஷன் வந்து எப்படி cancer செல்ஸை கில் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ பேசிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட cancer செல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே வந்து நியூக்ளியஸ் இருக்கும். அந்த டிஎன்ஏவை வந்து போய் ரேடியேஷன் வந்து டைரெக்டாக ஹிட் பண்ணி அந்த டிஎன்ஏவை வந்து உடைச்சிரும். ஸோ அந்த டிஎன்ஏ உடைஞ்சிது அப்படின்னா அந்த செல் வந்து சர்வைவ் ஆக முடியாது. That way radiation வந்து எல்லா cancer செல்ஸுமே கில் பண்ணிடும். இப்படி தான் வந்து ரேடியேஷன் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இப்போ ஒரு ரேடியேஷன் டாக்டர் கிட்ட போகிறீங்க, உங்ககிட்ட வந்து உங்களுக்கு ரேடியேஷன் தேவைப்படும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சைடு எஃபெக்ட், என்ன டெக்னிக் நீங்கள் பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க.
ஸோ எப்போவுமே நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா பேஷண்ட்க்கு கன் என்ன கன்ஃபியூஷன்னா டாக்டர் வந்து டெக்னிக்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே என்ன சூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். ஸோ பழைய காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரேடியேஷன் தெரப்பி அப்படின்னாலே வந்து ஜஸ்ட் மார்க் தான் பண்ணுவாங்க. ஸோ இப்படி இங்கே ஒரு கட்டி இருந்ததுன்னா மேலே ஒரு கோடு கீழே ஒரு கோடு போட்டுட்டு அப்படியே டைரெக்டாக வந்து அது ஃபுல் ஏரியாக்குமே வந்து ஒரு ஸ்கொயர் ஷேப்லேயோ இல்லை ரெக்டாங்குலர் ஷேப்லேயோ வந்து நமக்கு வந்து ரேடியேஷன் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கொடுக்குறப்ப என்ன ஆச்சு அப்படின்னா அளவுக்கு அதிகமாக பக்கத்தில் இருக்க நார்மல் டிஷ்யூ வந்து எக்ஸ்போஸ் ஆகிறதுனால, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நம்மளோட செஸ்ட்டில் ரேடியேஷன் கொடுக்கும்போது நுரையீரலில் அளவுக்கு அதிகமாக தேவையில்லாமல் ரேடியேஷன் போகிறது, ஹார்ட்டுக்கு நிறைய ரேடியேஷன் போகிறது, இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் நிறையா இருந்தது. ஸோ அடுத்து என்ன ஃபார்ம் ஆச்சு, அதாவது டூ டைமென்ஷனல்லேருந்து த்ரீ டைமென்ஷனல் ரேடியேஷன் தெரப்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்துச்சு. ஸோ த்ரீ டைமென்ஷனல்னா எப்படின்னா எப்படி ஒரு த்ரீ டி இமேஜ் மாதிரி அப்படியோ அதே மாதிரி தான் இப்போ ஒரு கட்டி இருந்தது அப்படின்னா அதை எல்லா பக்கத்துல இருந்தும் த்ரீ டைமென்ஷனலே வந்து ரேடியேஷன் வந்து பாஸ் ஆகும். ஸோ இப்போ இது இது வந்து கொடுத்துட்டு இருக்கும்போது இதுலேயும் சில பிரச்சனைகள் ஃபீல் பண்ணாங்க. என்னென்னா போக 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 ஒரு ஏரியா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இவ்வளோ பெரிய ஏரியா இருக்குது அப்படின்னா த்ரீ டைமென்ஷனல் தெரப்பியில் ஃபுல் ஏரியாவுக்கும் ஒரே அளவான ரேடியேஷன் தான் போகும். பட் வந்து நமக்கு வந்து சில சமயம் வந்து கட்டி இருக்க இடத்துக்கு அளவுக்கு அதிகமாக கொடுக்கணும், சுற்றி இருக்கிற இடத்துக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுக்குற மாதிரி ரேடியேஷன் இருக்கும். அதாவது இன்டென்சிவ் வந்து மாறுபட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அதை வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றப்ப ஐஎம்ஆர்டி அப்படின்னு வந்துச்சு. அதாவது intensity modulated radiation therapy. So ஒரே ஏரியாவில் ஒரு இடத்துக்கு அளவுக்கு அதிகமாக ரேடியேஷனும் சில இடத்துக்கு கம்மியாக ரேடியேஷன் கொடுக்குற ஃபெசிலிட்டிஸும் இந்த ஐஎம்ஆர்டியில் இருக்குது. ஸோ யூஸ்வலி நீங்கள் ரேடியேஷன் டாக்டர் கிட்ட போனீங்கன்னா அவங்க என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, three D C R T, I M R T, I G R T, VMAT இதுதான் வந்து காமனாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. எதை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக ஐஎம்ஆர்டி வந்து த்ரீ டி சிஆர்டியை விட ஐஎம்ஆர்டி தான் வந்து பெஸ்ட்டு. ஏன்னா வந்து எந்தெந்த இடத்துக்கு எந்தெந்த இன்டென்சிட்டியில் போகணும், சில இடத்துக்கு அதிகமாக கொடுக்கலாம், சில இடத்துக்கு கொடு கம்மியாக கொடுக்கலாம். அதனால் ஐஎம்ஆர்டி பெஸ்ட்டு. ஸோ அப்போ ஐஜிஆர்டினா என்ன அப்படின்னா, ஸோ ஐஎம்ஆர்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐஎம்ஆர்டி கரெக்டாக கொடுக்குறாங்களா இல்லையான்னு நம்ம இமேஜ் எடுத்தெடுத்து வெரிஃபை பண்ணி கொடுக்கறது தான் ஐஜிஆர்டி. ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு ரேடியேஷன் அஞ்சுலேருந்து ஏழு வாரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ஃபஸ்ட்டு டே சிடி ஸ்கேனில் பிளான் பண்ணுறதை பொறுத்து தான் அடுத்த அஞ்சுலேருந்து ஏழு வாரத்துக்கு நம்ம ரேடியேஷன் கொடுப்போம். ஸோ பேஷண்ட் வந்து அதே பொசிஷனில் படுத்திருக்காங்களா, கரெக்டான இடத்துக்கு தான் கரெக்டாக ரேடியேஷன் போகுதா அப்படின்னு வெரிஃபை பண்ணுறது தான் நம்ம ஐஜிஆர்டியில் பண்ணுவோம். ஸோ எப்படி வெரிஃபை பண்ணுவாங்க, எக்ஸ்ரே எடுத்து வெரிஃபை பண்ணலாம், இல்லை சிடி ஸ்கேன் எடுத்து வெரிஃபை பண்ணலாம், சில இடத்துல எம்ஆர்ஐ எடுத்து வெரிஃபை பண்ணுவாங்க, சில இடத்துல அல்ட்ராசவுண்ட் பேசிஸில் வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் ஐஜிஆர்டிங்கிறது என்னென்னா ஐஎம்ஆர்டியை வந்து இன்னும் நல்லா கரெக்டாக போகுதான்னு வெரிஃபை பண்ணுறது தான் ஐஜிஆர்டி. ஸோ அடுத்து விமேட் இல்லை ரேபிட் ஆர்க் அப்படின்னா என்னென்னா, ஸோ இந்த ஐஎம்ஆர்டி ஐஜிஆர்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட் டைம் வந்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் இருக்கும். இதே ரேபிட் ஆர்க்கில் பார்த்தீங்கன்னா டூ மினிட்ஸில் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சிடும். ஸோ சிம்பிளாக வந்து நான் சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து ஒரு கார்டனில் வந்து தண்ணி வருது ஒரு ஹோஸ்லேருந்து. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஹோஸ்லேருந்தே எந்தெந்த இடத்துல எந்த டைரக்ஷன்லேயும் வந்து கரெக்டாக போகிற மாதிரியான ஃபெசிலிட்டிலாம் வந்துருச்சு. நம்ம தான் கொண்டு போய் விடணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஐஎம்ஆர்டி வந்து அது மாதிரி தான். ஸோ எந்தெந்த டைரக்ஷனில் எந்தெந்த செடிக்கு போகணுங்கிறத நம்ம பண்ணிக்கலாம். ஐஜிஆர்டிங்கிறது என்னென்னா, அது வந்து கேமரா, ஒரு சிசிடிவி வந்து அந்த செடி அதே இடத்துல இருக்கா இல்லை வேறு இடத்துல மாறி இருக்கான்னு செக் பண்ணி கரெக்டாக தான் இருக்கா அப்படின்னு வெரிஃபை பண்ணிட்ட வாட்டி அந்த பைப்பை திறந்து விட்டு பண்ணுறது தான் ஐஜிஆர்டி. விமேட்டுங்கிறது என்னென்னா, சில பைப்பு வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும், ஆனால் எந்த செடிக்கு தேவையோ அப்போ மட்டும்தான் அது வந்து ஸ்ப்ரே அடிக்கும். ஸோ அதுதான் விமேட். ஸோ மெஷின் சுற்றிட்டே இருக்கும், எங்கெங்கே தேவையோ அப்பப்போ மட்டும் ஸ்ப்ரே பண்ணும். ஸோ இதுதான் சிம்பிளாக சொல்லணும்னா ஐஎம்ஆர்டி, ஐஜிஆர்டி, விமேட்டுக்குள்ள வித்தியாசம். ஸோ இப்போ வந்து அது தவிர வேறு என்ன அட்வான்சஸ் ரேடியேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோடாக்டிக் ரேடியேஷன் தெரப்பி. ஸோ க கட்டியோட சைஸ் வந்து மூணு சென்டிமீட்டர் கீழே இருக்குது, வேறு எங்கேயுமே இல்லை, ஒரே ஒரு சின்ன கட்டி தான் அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு நாளோ இல்லை அஞ்சு நாளுக்கு மொத்தமாக அஞ்சு நாளுக்குள்ளேயே அந்த என்டையர் ஹைடோஸ் ரேடியேஷனையும் அந்த கட்டிக்கு செலுத்தி நம்ம கில் பண்ண வைக்கிறது தான் stereotactic radiation therapy. So side effects அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேடியேஷன் தெரப்பியோட சைடு எஃபெக்ட்ஸ் வந்து ஒவ்வொரு இடத்த பொறுத்து மாறும். அதாவது தலை மற்றும் கழுத்து புற்றுநோய்க்கு ஒரு விதமான சைடு எஃபெக்ட்டும், வயிற்று பகுதிக்கு, நெஞ்சு பகுதிக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ அட்வான்ஸ் டெக்னிக்கில் எப்படி வந்து இந்த சைடு எஃபெக்ட் குறையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, for example head and neck கேன்சரை பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸ் டெக்னிக் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட மவுத் ட்ரைனஸ், ஸோ ரேடியேஷன் முடிச்சதுக்கப்புறம் மவுத் ட்ரைனஸ் வந்து common side effect. Advance technique choose பண்ணும்போது அந்த மவுத் ட்ரைனஸ் வந்து வராமல் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நெஞ்சு பகுதியில் பிரெஸ்ட் கேன்சருக்கோ இல்லை வந்து நெஞ்சு பகுதி கேன்சருக்கு ரேடியேஷன் கொடுக்கும்போது ஹார்ட்டு, லங்கு அது மாதிரியான ஆர்கனுக்கு ரேடியேஷன் கம்மியாக போகிற மாதிரி இருக்குது. அடுத்து இடுப்பு பகுதி, அதாவது வயிறு மற்றும் இடுப்பு பகுதிக்கு ரேடியேஷன் கொடுக்கும்போது அட்வான்ஸ் டெக்னிக் போகிறப்ப குடலுக்கோ இல்லைன்னா வந்து மூத்திரப்பை பிளாடருக்கோ அதிகப்படியான ரேடியேஷன் போகிறத குறைச்சிக்கலாம். ஸோ இது வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் எந்த ஏரியாவோ அந்த மாதிரி வந்து நமக்கு வந்து சைடு எஃபெக்ட்ஸும் இருக்கும். ஸோ அட்வான்ஸ் டெக்னிக் போகிறதோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா, அதாவது ஐஎம்ஆர்டி, ஐஜிஆர்டி, விமேட்டோட பெனிஃபிட் என்ன அப்படின்னா, எங்கே கட்டி இருக்கோ, எங்கே வந்து டாக்டர் டார்கெட் பண்ணுறாங்களோ அங்கே மட்டும்தான் அதிகப்படியான ரேடியேஷன் போகும். சுற்றி இருக்கிற நார்மல் டிஷ்யூஸுக்கு அதிகப்படியான ரேடியேஷன் போகாது. ஸோ இதுதான் வந்து ரேடியேஷன் தெரப்பி நீங்கள் வந்து டிசைட் பண்ணுறதுக்கான டிஃப்ரென்சஸ்.